நவம்பர் 27 பிறந்த நாள் காணும் தமிழக துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களை வாழ்த்தி மகிழும் KN Arun Nehru அவர்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சரி, ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். கோட்டைப்புரத்து சமஸ்தானம் இருக்கு இல்லைங்களா? அங்க ஒரு சாபம் ஒரு மாதிரி ஆட்டு வச்சுட்டு இருக்குங்க. அங்க இருக்கக்கூடிய ஆண் வாரிசுகள் இருக்காங்க இல்லையா? அவங்க 30 வயசு ஆன உடனே டக்குன்னு அவங்க இறந்து போயிடுறாங்க. அந்த சாபத்திலிருந்து ஆண் வாரிசுகளை காப்பதற்காக சமஸ்தானத்துக்காரர்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளும் வீணாகுதுங்க. சரி, அடுத்து என்ன நடந்தது? இதை தான் நம்முடைய பிரபல எழுத்தாளரான திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் விரிவான ஒரு நாவலாவே எழுதியிருக்காரு. நம்ம விகடன் பிளேவில் இருக்கு. உடனே ஆடியோ வடிவில் கேட்டு பலன் பெறுங்க. சரிங்க, வெளியில பார்த்தோம்னா புயல் மிரட்டிக்கிட்டு இருக்குங்க. எக்கச்சக்கமா பயங்கரமா மழை வரும் அப்படின்லாம் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. குளிர் வேற போட்டு தாக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த குளிரிலையும் இதமா நமக்கு இருக்கிறது அப்படின்னா ஒரு பரபரப்பை கொடுக்கறது என்ன அப்படின்னா வேற என்ன, அரசியல் தாங்க. அதுலேயும் 2 வார்த்தைகள், அவருக்கு வேற வேலையே இல்லைங்க அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் அரசியல் ஞான ஒளி அப்படிங்கிற வார்த்தையும் வைரல் ஆகி தீ மூட்டிக்கிட்டு இருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க, Stalin வர்சஸ் ராமதாஸ் 2 பேருக்கு இடையிலான வார் தான். இதுல பாமக கையில் எடுத்திருக்கிற ஃபார்முலா 50 நிச்சயமா STALIN-ஐ சோதிக்கும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க பாமகவினர். அதே நேரத்துல உஷாராகும் udhayanidhi stalin புது புது உத்திகளையும் வகுக்க தொடங்கியிருக்காரு. டோட்டலாகவே கேம் பிளானை மாத்திட்டாரு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இங்கேயும் உள்ளுக்குள்ளார புலம்பிக் கொண்டிருக்கிற சில சீனியர்கள். என்னங்க நடந்துட்டு இருக்கு சமகால அரசியல்ல? இந்த பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். தொடரும் சம்பவங்கள். STALIN-ஐ சோதிக்கும் RAMADOSS-ன் ஃபார்முலா 50. நம்ம யாருன்னு நிரூபிச்சே தீரணும், சும்மா விடக்கூடாது, டார்கெட் dmk, தீயா வேலை பாருங்க அப்படின்னு தைலாபுரத்துல இருந்து உத்தரவுகளாம் பறந்திருக்க வேகம் காட்டுறாங்க எங்களுடைய பாமகவினர் அப்படிங்கிறாங்க அதே தைலாபுரத்து நிர்வாகிகள். என்னங்க திடீர்னு டார்கெட்லாம் வச்சு வேகமா போறாங்களே என்ன அப்படின்னு விசாரிச்சா அதுக்கு ஒரு சின்ன முன்கதை சுருக்கம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே நீங்க கேட்டிருப்பீங்க நேயர்களே, இருந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறோம். ஒன்றும் இல்லைங்க, அதானி அவங்கள வந்து நீங்க சந்திச்சிங்களா முதலமைச்சர் அதானி குழுமத்தினரை அப்படின்னு விளக்கம் கொடுங்க அப்படின்னு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. உடனடியாக இது சம்பந்தமாக பத்திரிகையாளர்களும் முதலமைச்சர் திரு மு.க. Stalin கேள்வியா முன்வைக்க, அப்படி போனவர் திரும்பி வந்து அவருக்கு வேற வேலையே இல்லைங்க, தினமும் ஏதாவது அறிக்கையா விட்டுட்டு இருப்பாரு, அவருக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு கோபமாக அவர் பதில் கொடுக்க, இந்த பக்கம் பாமகவினர்லாம் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. உடனடியாக காவல்துறையினர் அவங்களை கைது செஞ்சாங்க. இந்த நிலையில தான் மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்கிட்ட செய்தியாளர்கள் இந்த கேள்வியை முன்வைக்க, முதலமைச்சர் சொன்னதை முன்வைக்க, அவருக்கு பிரகாசமான ஞான ஒளி இருக்குங்க. அதுவும் சாதாரண ஞானம் கிடையாது, அரசியல் ஞான ஒளி. அந்த அரசியல் ஞான ஒளியை நான் பெறவில்லை, நான் என்ன செய்வது, வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு நையாண்டி தொனியில மருத்துவரும் பதிலடியை கொடுத்திருந்தாருங்க. இப்படி ரெண்டு தரப்புக்கும் சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய வாரே ஓடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்துல அடுத்தடுத்த ஆக்ஷன்கள்ல பாமக இறங்கிட்டாங்க. டார்கெட் dmk அப்படிங்கிறதுல, அதாவது விவசாயிகளுடைய போராட்டங்களை கையில் எடுத்து தீவிரமாக களமாடுவது, பரந்தூர் விமான நிலைய விரிவாதிக்கம், அதற்கு எதிராக வேளாண் நிலங்கள்லாம் அங்கே பாதிக்கப்படுது அப்படின்னு, அப்புறம் செய்யாறு சிப்காட் அந்த திட்டம், இப்படி குறிப்பாக வேளாண் நிலங்களை, விவசாயிகளை, ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடிய திட்டங்கள், இதை ஒட்டி ஆளும் திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாடணும் அப்படிங்கிறத பாமகவுடைய அஜெண்டா. அதையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலியிலையும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதே நேரத்தில் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா பாமக வலுவாக இருக்கணும், நிர்வாகிகள் ஆக்டிவாக இருக்கணும். நிர்வாகிகள் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா வெற்றிக்காக அவங்க போராடணும். அப்போ வெற்றி பெற்றே தீர்ந்தால் மட்டும்தான் அடுத்த தேர்தலில் பாமக தன்னுடைய செல்வாக்கை பெற முடியும். அதற்காக வெற்றிக்காக சில புது புது உத்திகளையும் பாமக உட்கட்சிக்குள்ளாரையும் வகுக்க தொடங்கியிருக்காங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணியோடு 23 தொகுதிகளை பெற்று 5 எம்எல்ஏக்கள் 2021 வெற்றி பெற்று இருக்காங்க. கிட்டத்தட்ட சுமார் 4 விழுக்காடு வாக்குகள், அதாவது 3.81 அப்படின்னு பெற்று இருக்காங்க. தொடர்ந்து ஒரு 5.5 விழுக்காடு வாக்குகளை, 5.5% வாக்குகளை பாமக தக்க வச்சிருக்கு. முன்ன பின்ன இருந்தாலும் அது அப்படியே போயிட்டு இருக்கு. இதை அதிகரிக்கணும் முதல் அஜெண்டா. ரெண்டாவது, சட்டமன்றத்தில் தங்களுடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கணும். இது இரண்டாவது டார்கெட். மூன்றாவது, களத்துக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய திரு விஜயுடைய தவெக அவங்களும் தீவிரமாக செயல்படுறாங்க. இளைஞர்கள் பெரிய அளவில் அந்த பக்கமும் போயிட்டு இருக்காங்க. குறிப்பாக விக்கிரவாண்டி விசாலையில் நடந்த மாநாடு வட மாவட்டங்களை மையப்படுத்தி இருக்கு. வட மாவட்டங்களில் அவருக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கிறத உணர்த்துது. அதே நேரத்தில் அது தங்களுடைய வாக்குகளை பாதிச்சிடக்கூடாது, கை வச்ச மாதிரி ஆகிடக்கூடாது, இளம் சக்திகள் கிட்ட இன்னும் கூடுதல் நெருக்கத்தோடு போகணும், நம்முடைய வாக்காளர்களையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு அதையும் டார்கெட் பண்றாங்க. ஸோ வலுவாக இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல, மாவட்டங்கள்ல பாமகவினர் நெருக்கமாக நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் வாக்காளர்களோட குடும்பத்தோட ஐக்கியமாகணும், அவங்க கிட்ட பழகணும், தொடர்ந்து அவங்க கிட்ட திண்ணை பரப்புரையிலிருந்து டிஜிட்டல் பரப்புரை வரை எல்லாவற்றையும் தீவிரப்படுத்தணும். இதற்கடுத்து பாட்டாளிகளுக்காக உருவாக்கப்பட்டது தான் பாமக. ஆனால் கொஞ்சம் சொகுசாக இருக்கிற மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு நிர்வாகிகள். அதனால் நிர்வாகிகள் அனைவருமே எல்லா விஷயங்களுக்கும், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள்லேருந்து அனைத்து தரப்பினரும் மகிழுந்து, கார் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது, தொண்டர்களோடு தொண்டராகத்தான் வந்து சந்திக்கணும் அப்படின்னு புது உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது எளியவர்களுக்கான நிர்வாகிகள் அப்படின்னு உணரணும், எளியவர்களோடு அடுத்த கட்ட நிர்வாகிகளோடு தொண்டர்களோடு நெருக்கமாக இப்படி பயணிக்கிறப்ப அவங்களோட பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். கூடுதல் நெருக்கமாகவும் நம்ம பயணிக்க முடியும். அது தேர்தல் நேரத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கும் உதவியா இருக்கும் அப்படின்னும் கணக்கு போட்டு தான் சமீபத்துல இந்த அறிவிப்பையும் மருத்துவர் வெளியிட்டிருந்தாருங்க. இதற்கடுத்து டார்கெட் யங்ஸ்டர்ஸ், இளைய சமூகத்தினர், அவங்கள மையப்படுத்தி தான், அவங்கள நோக்கி தான் பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி அவங்களுடைய டீம் வந்துட்டு தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்தில் சீனியர்களுக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். புதியவர்களுக்கு நிறைய பொறுப்புகள், பதவிகள் கட்சியில கொடுக்கணும். அவங்க சீனியர்களுடைய மதிப்பையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு பெறணும். சீனியர் ஜூனியர் ரெண்டு பேரும் இரண்டரை கலக்கணும் அப்படின்னும் அதையும் முன்னிலைப்படுத்துறாங்க. இதற்கடுத்து தான் மிக முக்கியமானது அவங்க கையில் எடுத்திருக்கக்கூடிய ஃபார்முலா 50. அதாவது பாமகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு 50 தொகுதிகளுடைய பட்டியலை எடுத்திருக்காங்க. இதுல ஒரு சில தொகுதிகள் தென் மாவட்டங்கள்லையும் இருக்கு, சில தொகுதிகள் தென்மேற்கு மாவட்டங்கள்லையும் இருக்கு. மற்றபடி வட மாவட்டங்கள்லையும் சேலம், இந்த பக்கம் தருமபுரி, சென்னை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல தான் அதிக அளவுல தொகுதிகளை கையில் எடுத்திருக்காங்க. தாங்கள் வலுவாக இருக்கக்கூடிய, பலமாக இருக்கக்கூடிய, கொஞ்சம் ட்ரை பண்ணா வெற்றி பெறக்கூடிய, போன தடவை நூலில வெற்றி வாய்ப்பு இழந்த தொகுதிகள் இப்படி பட்டியலிட்டு ஒரு 50 தொகுதிகளை செலக்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டாலே 5 தொகுதிகளை தேர்வு செஞ்சிருக்காங்க. இங்கெல்லாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு. இந்த 50 தொகுதிகளில் ஒவ்வொரு தொகுதிகளுக்குமே பார்த்தோம்னா தலைமையில் இருக்கக்கூடிய 3 பேர் கொண்ட ஒரு கமிட்டியும் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த 3 பேருடைய வேலை அந்த ஒவ்வொரு தொகுதியும் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியை தொடர்ந்து அவங்க ஆய்வு செய்தபடியே இருக்கிறது, ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. என்ன அந்த தொகுதியில் தேவை, என்ன மக்களுக்கு பிரச்சனை இருக்குது, அதை எப்படி கட்சி நிர்வாகிகள் கொண்டு போயிட்டு சரி பண்ணுவாங்க. குறிப்பாக அந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை, அதற்கான போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, துண்டறிக்கைகளை தொடர்ந்து பதிவு செய்தபடியே இருக்கிறது. அந்த போராட்டங்களை மாநில அளவிலான ஆளும் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாகவும் இணைப்பது, இப்படியான எல்லா வேலைகளையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் பாமகவினர் செய்யணும். அதை கண்காணிக்கக்கூடிய வகையில் இந்த 3 பேர் கமிட்டியும் அமைச்சிருக்காங்க. இதற்கு அடுத்து மிக முக்கியமானது கூட்டணி. ஸோ நம்மளும் தேர்தல் நெருங்குற நேரத்திலேயே எப்பயும் போயிட்டு நம்ம கூட்டணி அமைக்கிறது பெரும் சலசலப்பை ஏற்படுத்துது. நம்ம மேலேயும் சில கரைகளையும் பூசுறாங்க, சேரை வாரியும் இறைக்கிறாங்க. அதனால இந்த முறை நம்ம முன்கூட்டியே கூட்டணியை அறிவிச்சிட்டா நல்லது. அந்த கூட்டணியோடு உறுதியாக நமக்கான அந்த தொகுதிகளையும் இப்ப இருந்தே வேலையை தொடங்கிட்டா நாட்கள் குறைவா இருக்கு. ஸோ குறைந்த காலத்துல குறைந்த அளவிலான தொகுதியில அதிக அளவிலான வேலைகளை நம்ம ஆர்வத்தோடு செய்ய முடியும், வேகமாகவும் செய்ய முடியும். அது நிச்சயமாக சக்சஸ் கொடுக்கும். ஸோ கூட்டணியை இப்பவே அறிவிக்கணும் அப்படின்னும் பாமகவுடைய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளும் தலைமைக்கிட்ட வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் பார்த்தோம்னா டிசம்பர் இறுதி வாரங்கள்ல, இறுதி நாட்கள்ல வர வாய்ப்பு இருக்கு. 28ஆம் தேதி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தகவல்கள் சொல்றாங்க. புதுச்சேரியில நடக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்துல யாருடன் கூட்டணி என்பதை உறுதி பண்ணணும் அப்படின்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவோடு நெருங்கலாம், ஒரு வலுவான எதிர்க்கட்சி கூட்டணி அமையலாம், திமுகல இருந்தும் 2 முக்கியமான கட்சிகள் இந்த பக்கம் வரலாம் அப்படின்லாம் ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. உட்கட்சிக்குள்ளாரையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா திரு வேல்முருகன் அவங்களுடைய தவாக்கா அவங்க கூட இந்த கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு பாமகக்குள்ளார பேச்சு இருந்துகிட்டே இருக்குங்க. எப்படி இருந்தாலும் சரி, பாஜக கூட்டணியில இப்ப இருக்கும், அந்த கூட்டணியில வலுவான எதிர்க்கட்சிகள் வந்து சேரலாம். ஆனா யார் வந்தாலும் போனாலும் டார்கெட் dmk அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கும். ஸோ எதிரியை டார்கெட் செய்து வலுவான கூட்டணி அமைச்சு நமக்கு தோதாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் தீவிரமாக களமாடினால் அது கணிசமான எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்குள்ளார கொண்டு போய் சேர்க்கும், ஆட்சி மாற்றத்துக்கும் வழிவகை செய்யும். இதுதாங்க எங்களுடைய மருத்துவர் போட்டு கொடுத்த ரூட் மேப்பு. அதை எங்களுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் இப்போ வந்து பக்காவா இம்ப்ளிமெண்ட் பண்ண செயலாற்றவும் தொடங்கியிருக்காரு. எங்க டீம் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. தை பிறந்தால் வழி பிறக்கும். பாருங்க, பொங்கலுக்கு பின்னாடி பாமக எந்த அளவுக்கு வெடிக்க போகுது அப்படின்னு எக்கச்சக்கமான பில்டப்புகள்லாம் கொடுத்து நம்மகிட்ட எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க பாமகவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். உஷாரான உதயநிதி கேம் பிளானை மாற்றிய அறிவாலயம், வகுக்கப்படும் புது புது உத்திகள். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக அவ்வப்போது செய்கின்ற ஆர்ப்பாட்ட அரசியல், இன்னொரு பக்கம் பாமக தருகின்ற புதிய புதிய குடைச்சல்கள், கூட்டணிக்குள்ளேயோ நாங்க இல்லாம வெற்றி இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சிகள் ஏற்படுத்துகின்ற அந்த சலசலப்புகள், அப்புறம் உட்கட்சிக்குள்ளாரையும் அவ்வப்போது எழுகின்ற சில வெடிகள், பஞ்சாயத்துகள், இப்படி எல்லாமே அங்கங்க பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இது எல்லாவற்றையும் சரி செய்யணும் அப்படின்னா இறங்கி ஆடணும், ஒன் மேன் ஆர்மி போல தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு டோட்டலாகவே கேம் பிளானை சேஞ்ச் பண்ணி புது புது உத்திகளையும் வகுக்க தொடங்கிட்டாரு நம்முடைய துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin. இனிமே தானே பார்க்க போறீங்க ஆட்டத்தை அப்படின்னு பில்டப்பை கொடுத்துட்டு இருக்காங்க திமுகவுடைய இளைஞர் அணியினர். அதற்கேற்ற மாதிரியே நவம்பர் 27 அவருடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டங்கள் பயங்கரமா இருந்ததுங்க. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு அவங்களுடைய படையெடுப்பால குறிஞ்சி இல்லம் இருக்கின்ற பசுமை வழி சாலையில சில மணி நேரம் போக்குவரத்து ஸ்தம்பிச்சதுங்க. அந்த அளவுக்கு குவிஞ்சிட்டாங்க. உதயநிதியுடைய செல்வாக்கை காட்டுற மாதிரியும் அந்த விழா இருந்தது. நாளைய தலைமைங்கிறத உணர்த்துற மாதிரி இருந்தது அப்படின்னு அந்த பில்டப்பை இளைஞரணியினும் குறைச்சிக்கல. சரி, உள்ள இருக்கக்கூடிய சில பல நெருடல்கள்லாம் சரி பண்ணும் இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பிறந்த நாளுக்கு முதல் நாள் சிஐடி காலனிக்கும் போயிட்டு வந்துடு அப்படின்னு முதலமைச்சரும் அறிவுறுத்தி இருக்காருங்க. டெல்லியில இருந்தே வாழ்த்து சொன்ன திருமதி கனிமொழி அவங்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு நான் போயிட்டு ராஜாத்தி பாட்டியும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே சிஐடி காலனிக்கு போய் ராஜாத்தி அம்மாள் அவர்களிடமும் வாழ்த்துக்களையும் பெற்றிருக்காரு udhayanidhi stalin. இதை ஒட்டி தான் தூத்துக்குடி கள ஆய்வு கலேபரத்தால தீராத வருத்தத்துல இருந்தாங்க அத்தை. இந்த சந்திப்பின் மூலமாக அவங்க சைடும் கூலாகி இருக்காங்க அப்படின்னும் செனட்டாப் சாலை வட்டாரத்துல இருந்தும் டாக்குங்க. ஸோ உள்ள இருக்கக்கூடிய சில பல முணுமுணுப்புகள், சலசலப்புகளை இப்படியாக மகிழ்ச்சியான விஷயங்கள் மூலமாக சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கடுத்து இன்னொரு பக்கம் ஜார்க்கண்ட்ல திரு ஹேமந்த் சோரன் அவங்களுடைய அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் பங்கெடுத்து வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு udhayanidhi stalin. அகில இந்திய அளவில் பாஜக உதயநிதி ஸ்டாலினை டார்கெட் செஞ்சு பல விஷயங்களை முன்னெடுத்தாங்க, வழக்குகள்லாம் போட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் அகில இந்திய அரசியல்லையும் இப்படியாக பங்கேற்பதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரியும், ஆல் இண்டியா அரசியல்லையும் அவ்வப்போது தலை காட்டுவதன் மூலமாக தன்னுடைய இருத்தல், தன்னுடைய இமேஜை அங்கேயும் ஃபோக்கஸ் பண்ணுறது, அதன் மூலமாக பாஜக உள்ளிட்ட வடநாட்டிலிருந்து ஏதாவது எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தன்னுடைய பொலிட்டிக்கல் இமேஜ் டெவலப் ஆகிறதுக்கு பாசிட்டிவாக பார்ப்பது அப்படின்னு சில பல உத்திகளை வகுத்து இப்படி ஒரு பயணமும் இன்னொரு பக்கம் இருக்குங்க. ஸோ பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு 200 நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க திமுகவுடைய இளைஞர் அணியினர். கண்டுகொள்ளாத உதயநிதி, துவண்டு போன துரைமுருகன், காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, இப்படிதாங்க இருந்துச்சு அவருடைய நிலைமை அப்படிங்கிறாங்க. வேற யாரும் இல்லை, சீனியர் அமைச்சரான பொதுச் செயலாளரான திரு துரைமுருகன். பொதுச் செயலாளரான தாங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு, வாழ்த்துக்களை வாங்குறதுக்காக udhayanidhi stalin வருவார், தம்பி வருவார் அப்படின்னு தன்னுடைய வீட்டில் பட்டு சட்டை சகிதமாக ரெடியாகி பக்காவாக உக்காந்துருக்காரு துரைமுருகன். வெயிட் பண்றாரு, வெயிட் பண்றாரு. அதாவது பாட்டு பண்ண மாதிரி தான், காத்திருந்து காத்திருந்து டைம் போனது தான் மிச்சம். என்ன வரவே இல்லையே தம்பி அப்படின்ட்டு உடனடியாக குறிஞ்சி இல்லத்துக்கு கால் பண்ணி, என்னப்பா வராருங்களா அவரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லையே, அங்கே வர ஐடியாவே இல்லையே அப்படின்னு கட் பண்ணியிருக்காங்க அங்கே குறிஞ்சி இல்லத்தில். இது ரொம்பவே அப்செட் ஆக்கிருச்சு. அப்புறம் என்ன, வாழ்த்துக்கள் சொல்லாமல் இருக்க முடியுமா? அப்புறம் துரைமுருகன் அவரே கிளம்பி போய் நேரில் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து தம்பி வாழ்த்துக்கள் அப்படின்னு தன்னுடைய அன்பையும் பகிர்ந்திருக்காரு. இதுல மறைந்த பேராசிரியர் திரு அன்பழகன் அவருடைய வீட்டுக்கு நேரடியாக போய் அவருடைய படத்துக்கு மலர் மாலை அணிவித்து தன்னுடைய மரியாதையும் செலுத்தியிருக்காரு udhayanidhi stalin. நல்ல விஷயம்தான். ஆனா கட்சியுடைய முக்கியமான சீனியரை நேர்ல வந்து பார்க்கறதுக்கு நேரம் இல்லையா? இதுதான் கட்சி சீனியருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாங்க, சொல்லுங்க அப்படின்னு எக்கச்சக்கமா பொறுமை தள்ளுறாங்க பெரியவருடைய ஆதரவாளர்கள்ங்க. இதுல முக்கியமா உதயநிதியை துரைமுருகன் வாழ்த்திய செய்தியை முரசொலியில படமா வெளியிட்டிருக்காங்க. அதுல நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வாழ்த்தினார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா கட்சியின் பொதுச் செயலாளர் வாழ்த்தினார் அப்படிங்கிறது தானே ரொம்பவே மதிப்பு கொடுக்கறதா இருக்கும். அப்படி பதிவு பண்ணல. இதுவும் துரைமுருகன் அவங்களுடைய தரப்பை எக்கச்சக்கமாக டென்ஷன் ஆக்கியிருக்குங்க அப்படிங்கிறாங்க அதே ஆதரவாளர்கள். காத்திருந்து வாழ்த்துக்களை சொன்னாரு துரைமுருகன் அவர்கள். இன்னொரு பக்கம் தேடி வந்து வாழ்த்துக்கள் சொன்னாரு கூட்டணி கட்சி விசிகாவுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன். ஸோ எல்லோருடைய அன்பை பெற்றவராகத்தான் இருக்காரு. எந்த விதமான சலசலப்பு முணுமுணுப்புகளும் இங்க இல்லை அப்படின்னு தொடர்ந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க உதயநிதியுடைய ஆதரவாளர்கள், இளைஞர் அணி சார்ந்தவர்கள். ஆக மொத்தத்துல வெளியிலிருந்து வரக்கூடிய குடைச்சல்களை சமாளிக்க புதிய கேம் பிளான் எல்லாம் போட்டு வேலைகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க உதயநிதி ஸ்டாலினுடைய டீம். இருந்தாலும் உட்கட்சிக்குள்ளார எழுகின்ற சலசலப்புகளும் முணுமுணுப்பு சத்தங்களும் அவ்வப்போது கேட்டுக்கொண்டே இருக்குங்க. தடுக்க முடியல. பார்ப்போம் இந்த கேம் எப்படி இருக்கு, யாருக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நவம்பர் 27 பிறந்த நாள் காணும் இளைஞர்களை வளர்ச்சி பாதை நோக்கி வழிநடத்தி செல்லும் எங்களின் திராவிட இளவல் தமிழக துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்கள் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி மகிழும் KN Arun Nehru அவர்கள்.